பேதுரு ஜெயிலில் இருப்பார். ஜெயிலில் இருக்கிற பேதுருக்காக ஆளுங்க ஜெபிப்பாங்க. எதுக்காக ஜெபிப்பாங்கன்னா, எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உருக்கமாக ஜெபிப்பாங்க. அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஜெபிப்பாங்க ஜெபிப்பாங்க. எதுக்கு ஜெபிப்பாங்க? அவர் வந்து ஜெயிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி. ஆக்ட்ஸ் ஆஃப் the apostle, திருத்தூதர் பணி 12வது அதிகாரம் 5வது வசனம் எடுத்து வாசி பாருங்க. திருத்தூதர் பணி 12வது அதிகாரம் 5வது திருவசனம்.
பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்தபோது
சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த பொழுது
திருச்சபை அவருக்காக
திருச்சபை அவருக்காக கடவுளிடம் எப்படி வேண்டியதா?
கடவுளிடம் உருக்கமாக வேண்டியது.
எப்படியா? உருக்கமாக. உருக்கமாக. நீங்க ஜெபிக்கிற மாதிரி, என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும் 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 நடக்கணும், என் பையன் கல்யாணம் நடக்கணும், அவனுக்கு வேலை வேணும் வேலை வேணும், உருக்கமா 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 நம்ம ஜெபிக்கிறீங்க. அதே மாதிரி அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, உருக்கமா ஜெபிக்கிறாங்க. அவர் வெளியே வரணும் வெளியே வரணும் வெளியே வரணும், உருக்கமா. அந்த வார்த்தை போடணும்னா பரவாயில்ல, அந்த வார்த்தையும் போட்டு வச்சிருக்காங்க. உருக்கமா ஜெபிச்சாங்களாம். உருக்கமா ஜெபிச்சுட்டு அடுத்த பேராகிராஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, உண்மையாவே வானதூதர் வந்து சிறைக்கு போயிட்டு அவர் அப்படியே லட்டு தூக்குற மாதிரி யாருக்குமே தெரியாம தூக்கிட்டு அவர் தூங்கினவர் கண்ணை முழிச்சு பார்த்தா ரோட்ல வந்து நிற்பார். உள்ள இருந்தவரை யாருக்கும் தெரியாம அப்படியே தூக்கி கொண்டு வந்து, கேட்டெல்லாம் பூட்டி தான் இருக்குது, எல்லாம் அப்படிதான் இருக்கு, ஆனா அழகா கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து வைப்பார். ஆண்டவரால முடியும் அது. ஒரு கண்ணியை கருத்தாங்கி வைக்க ஆண்டவரால முடியுமா? முடியும். எதையுமே அசைக்காம அதெல்லாம் செய்ய முடியுமா? செய்ய முடியும். அப்படி செய்ய வச்சார். அப்படியே வெளியே கொண்டு வந்து வச்சுட்டாரு. கண்ணை முழிச்சு பார்த்த பொழுது ரோட்ல நிற்கிறார். ரோட்ல நின்ற உடனே இவர் என்ன பண்றாரு? ஓடி வர்றாரு. எங்க திருச்சபை இவருக்காக உருக்கமாக ஜெபித்து கொண்டிருக்கிறதோ அந்த ஜெப வீட்டுக்கு வர்றாரு. இவரு விடுதலை ஆகணும் விடுதலை ஆகணும் தான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜெப வீட்டுக்கு, ஜான் மார்க்கனுடைய வீட்டுக்கு வர்றாரு. எல்லாம் உருக்கமா ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Praise the Lord. அங்கே பாவம் ஜெபிக்க தெரியாத ஒரு வேலைக்காரி பொண்ணு, அதுக்கு ஜெபம்னா என்னவே தெரியாது. நம்ம எல்லாம் இங்க வந்து உருக்கமா ஜெபிக்கும் போது யாராவது அந்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அங்கே க்ளீன் பண்ணுவாங்க, இங்கே தோட்டம்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஜெபிக்க தெரியாது. பாவம் இந்த ஊருக்காரங்களா இருக்கும், அன்னதானம் கொடுக்க வர்றவங்களா இருக்கும், அவங்களுக்கு ஜெபிக்க தெரியாது. அப்படி ஒரு அம்மா வீடை பெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பேரு ரோதா. வீடை பெருக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது யாரோ கதவை தட்டுறாங்க. கதவை தட்டின கிட்ட இந்த அம்மா அப்படியே கேட்குறாங்க, யாரு அப்படின்றாங்க. கதவை திறக்கல. அப்போ பேதுரு, நான் தான் பேதுரு வந்திருக்கிறேன் அப்படின்றார். அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், கதவை திறக்கவே மறந்துட்டாங்க. கதவை திறக்க மறந்தவங்க உள்ள ஓடி போறாங்க. நீங்க ஜெபிக்கிறீங்கல்ல, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது, பேதுரு வெளியே வந்து நிற்கிறாரு அப்படின்றாங்க. பாவம் அந்த பொண்ணு இவ்வளோ நம்பிக்கையோட சொல்லுது. அதுங்க என்ன மறுபடி சொல்லி தெரியுமா? அதுங்க என்ன மறுபடி உருக்கமா ஜெபிச்சவங்களுடைய பதில் என்ன தெரியுமா? அந்த வசனத்தை வாசிச்சாதான் ரொம்ப அழகா இருக்கும்.
பாத்தியா உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சாமா அப்படின்றார். 12வது வசனத்தை வாசிப்போமா? 12வது அதிகாரம் 12லிருந்து வாசிங்களேன். 12வது அதிகாரம் 12. அவர் யாவற்றையும் புரிந்து கொண்டவராய் மார்க் எனப்படும் யோவானின் தாயாகிய மரியாவின் வீட்டுக்கு போனார். அங்கே பலர் ஒருங்கிணைந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அவர் வெளிக்கதவை தட்டிய போது ரோதி என்னும் பெயருடைய பணிப்பெண் தட்டியது யாரென பார்க்க வந்தார். அது பேதுருவின் குரல் என்பதை உணர்ந்ததும் மகிழ்ச்சியால் வாயிலை திறக்காமல் உள்ளே ஓடி பேதுரு வாயில் அருகே நிற்கிறார் என்று அறிவித்தார். அவர்கள் அவரை நோக்கி, உனக்கு பித்து பிடித்து விட்டதா அம்மா, உனக்கு பைத்தியமாமா அப்படின்றாங்க. உனக்கு பைத்தியமா, are you in your senses என்று கேட்டார்கள். ஆனால் அவர் அது உண்மையே என்று வலியுறுத்தி கூறினார். அதற்கு அவர்கள், அது அவருடைய வானதூதரா இருக்கலாமா? அப்ப கூட அதுங்க நம்பல. இவங்க எதுக்காக ஜெபிச்சாங்க? இவங்க உண்மையா எதுக்காக ஜெபிச்சாங்க? அவரு சிறையிலிருந்து வெளியே வரணும்னு ஜெபிச்சாங்க. ஆண்டவர் அதை செஞ்சாரா? செய்யும் பொழுது அதை செய்தார் என்னும் நம்பிக்கை இல்லை. ஏன் தெரியுமா? இவர்களுக்கு ஆண்டவர் மீதுள்ள நம்பிக்கை கிடையாது. நாங்கெல்லாம் அன்பிய பொறுப்பாளர்கள், ஒன்றா உட்காந்து நாங்கள் ஜெபிப்போம், அது எங்களுடைய கடமை. இந்த விஷயங்களுக்காகலாம் நாங்கள் ஜெபிப்போம். மணிப்பூர்ல அமைதிக்காக ஜெபிப்போம். அமைதி நடந்ததா இல்லையா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதுக்கு காரணம் நாங்கள் கிடையாது. Praise the Lord.